காற்று கடல் கொந்தளிக்கிற அலைகளைப் போல பிரச்சனை எழும்பி வரலாம். நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே நீ அமைதியாயிரு. என் குடும்பத்தின் மேல உனக்கு அதிகாரம் இல்லை, என் குடும்பத்தை பாதிக்க உன்னால முடியாது, இயேசுவின் நாமத்தில் விலகி போ. நீங்க சொல்லணும் வாய் திறந்து. அதைத்தான் இயேசு இங்க கற்றுக் கொடுக்கிறார். பிரச்சனையை பார்த்து பேசுங்க, வியாதியை பார்த்து பேசுங்க. கேன்சர் வியாதியே இயேசுவின் நாமத்தில் என் சரீரத்தை விட்டு விலகி போ. நீங்க சொல்லுங்க, அது கீழ்ப்படியும். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாளிலும் உங்களுக்கான இன்றைய தேவ வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அநேகர் தாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளின் சூழ்நிலைமையை பார்த்து மனம் தளர்ந்து நம்பிக்கை இழந்து அவிசுவாச வார்த்தைகளை பேசிவிடுகிறார்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து விசுவாச வார்த்தையை நாம் பேசும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வாழ்வில் அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் mohanlazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனையை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இது இயேசு சொன்ன ஒரு வார்த்தை. இது எப்போ அந்த சம்பவத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், இயேசு கிறிஸ்து பெத்தானியா கிராமத்தில் தங்கியிருந்து எருசலேமுக்குள்ளே போய் அவர் தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணிவிட்டு மறுபடியும் பெத்தானியாவுக்கு வந்து இரவிலே தங்கினார். அந்த பகுதியை நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது பெத்தானியா கிராமத்திலிருந்து ஒரு சமயம் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு புறப்பட்டு போகிறார். போகிற வழியிலே அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது வழியிலே ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இலைகள் உள்ள ஒரு அத்தி மரம். அத்தி மரத்திற்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், இலைகள் இருந்தால் பழம் இருக்குன்னு அர்த்தம். ஏனென்றால் முதலாவது அந்த அத்தி மரத்திற்கு பூ பூத்து மெதுவாக காய் காய்க்கும். அப்புறம் இலைகள் தோன்றி அந்த பழங்கள் அதாவது பாதிக்கப்படாதபடி அந்த இலைகள் அவைகளை பொதிந்து பாதுகாக்கும். அப்போ அத்தி மரத்தில் இலைகள் இருந்தால் பழங்கள் இருக்கும் என்று அர்த்தம். அதனால தான் இயேசு இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை பார்த்தபோது சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி அந்த அத்தி மரத்தில் போய் பழங்களை தேடினார். அந்த அத்தி மரத்தில் பழங்கள் இல்லை, அது ஏமாற்றி கொண்டிருந்தது. இதே மாதிரி எத்தனை பேர் வழிப்போக்கர்கள் ரெண்டு பழம் பசிக்கு சாப்பிடலான்னு போனால் பழங்கள் இல்லை, வெறும் இலைகள் மாத்திரம் இருந்து கொண்டிருந்தது. ஆகவே இயேசு அதை சபித்தார் என்று வாசிக்கிறோம். இனிமேல் ஒரு காலமும் உன்னிடத்தில் ஒருவனும் பழங்களை சாப்பிடாமல் இருப்பானாக. அப்படின்னா நீ பிரயோஜனமற்ற மரம், நீ இருந்து பிரயோஜனமில்லை என்று ஆண்டவர் அதை சபித்தார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். காரியம் என்னவென்றால், அடுத்த நாள் காலை அந்த வழியாக வரும்போது பார்த்தால் அந்த அத்தி மரம் பச்சை பசேரென்று செழிப்பாயிருந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருந்தது, செத்து விட்டது. அந்த மரம் செத்து விட்டது, பட்டு விட்டது. பேதுரு அந்த மரத்தை பார்த்து நினைவு கூர்ந்து, ஆண்டவரே, இந்த அத்தி மரம் இவ்வளவு சீக்கிரமாய் பட்டு போயிற்றே, நீர் சபித்தீர், உம்முடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டது, இந்த மரம் பட்டு காய்ந்து விட்டதே என்று ஆச்சரியமாய் சொல்லுகிறார். அந்த சமயத்துல தான் இயேசு இந்த வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவளாயிருங்கள். அப்ப ஏன் இந்த அத்தி மரத்தை ஆண்டவர் சபித்தார்? சீஷர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்கு, விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதற்கு. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எவ்வளவு வல்லமை உள்ளவைகள், அதன் மூலமா எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற முடியும், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்தார். அப்ப இயேசு ஒரு மலையை காண்பித்து சொல்லுகிறார், ஒருவன் இந்த மலையை பார்த்து இது பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகட்டும் என்று சொல்லி தன் வாயினாலே சொல்லி அப்படியே நடக்கும், தான் சொன்னபடியே நடக்கும் என்று விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சிலர் வந்து விசுவாசத்துல நெகட்டிவா விசுவாசிப்பாங்க, பாசிட்டிவா விசுவாசிக்கிறதுக்கு பதிலா எதிர்மறையான விசுவாசம். ஒரு சமயம் சொன்னாங்க, ஐயா ஒரு சகோதரர் வியாதிப்பட்டு அவரை ஆஸ்பத்திரியில் கைவிட்டுட்டாங்க, அவரை சொந்த வியாபாரம் பண்ண இடத்துலேருந்து ஊருக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஜெபம் பண்ண முடியுமான்னு கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லி பல வருஷத்துக்கு முன்னால் அவங்களோட நான் போனேன், பக்கத்தில் உள்ள ஒரு ஊருக்கு. அங்கே போனால் அவங்க வீட்டுக்கு போனால் அவர் இல்லை, அவர் படுக்கையில் இருக்கிறவரை வேற ஒரு இடத்துக்கு ஜெபம் பண்ண கூட்டிகிட்டு போயிட்டாங்க. காரில் வச்சு எங்கே ஜெபிக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
நான் போனப்போ அவங்களுடைய மனைவி இருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்ம ஜெபிக்கலாம், ஜெபம் பண்ண தானே போயிருக்கிறாங்க, நம்ம இங்கே ஜெபம் பண்ணலான்னு சொல்லி அவங்க இந்த சகோதரியோடு பேசினேன். உன் கணவருக்கு என்ன செய்துமா அப்படின்னு கேட்டேன். அவங்க உடனே கிளிப்பிள்ளை மாதிரி சொல்கிறாங்க, என் கணவருடைய அப்பா என் மாமனாருக்கு இதே மாதிரி தான் இருந்துச்சு, வயிறு வீங்கிச்சு, கை கால் வீங்கிச்சு, செத்து போயிட்டாரு. என் கணவருக்கு இதே மாதிரி தான் இருக்குது, இவரு செத்து போயிடுவார். இவங்களே தீர்மானம் பண்ணிட்டாங்க, புருஷன் செத்து போயிடுவார் அப்படின்னு. இல்லைம்மா அப்படி சொல்லாதங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஏன் அற்புதம் செய்வா. அவங்க சொல்கிறாங்க, இல்லையா என் மாமனாரை நான் பார்த்தேன், அவருக்கு இதே மாதிரி தான் கொஞ்சமாக வியாதிப்பட்டார், படுக்கையிலானார், வயிறு வீங்கிச்சு, முகம்லாம் வீங்கிச்சு, கை கால் வீங்கிச்சு, செத்து போயிட்டார். என் கணவர் இதே மாதிரி தான் இருக்கிறாரு, செத்து போயிடுவார். திரும்ப அவங்களுடைய வாயிலாக தான் சொல்கிறாங்க. அதாவது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்றில் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறார். நம்முடைய நாவிலிருந்து புறப்படுற வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. இயேசு வார்த்தை சொன்னார், அந்த மரம் பட்டு போகட்டும், இனி கனி வந்து கிடைக்காது, பட்டு போயிற்று. இயேசு காற்றை பார்த்து கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிருன்னு சொன்னாரு. கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைக்கு வல்லமை. நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்னு சொன்னாரு, சுகம் உண்டாகிவிட்டாரு. நீ போகலாம், உன் வேலைக்காரன் பிழைத்திருக்கிறான்னு சொன்னார், வேலைக்காரன் சுகமாகி விட்டான். அந்த வாயிலிருந்து வந்த வார்த்தை. அப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைக்கு வல்லமை உண்டு. விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. மரணமும் ஜீவனும் நாவின் அந்த அதிகாரத்தில் இருக்கிறார். அதனால தான் நம்முடைய வார்த்தை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும். பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளை, சில தாய்மார் கோபத்தில் பிள்ளைகளை நாய பேய நீ விளங்காம தான் போவ, உனக்கு எப்படி படிப்பு ஏறும், இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுமா? உங்கள் பிள்ளை மக்கா போயிடும். உங்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை பலிக்கும். நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்கள் வாயிலிருந்து இங்கே நீங்கள் நினைக்கலாம், ஏதோ கோபத்தில் சொன்னேன், அந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளை பாதிச்சிரும். உங்களுடைய பிள்ளைகள் முட்டாளாவே போயிடும், நாயா பேயாதான் வளரும் அப்புறம். அதனால தான் நாவின் வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் ஊழியத்துக்கு போயிருந்த இத்தாலிக்கு, அந்த பாஸ்டர் ஐயா சொன்னாங்க, எங்கள் சபையில் ஒரு பிரதர் இருக்கார், பிரதர் வினோதமான பையன். என்ன விஷயம்னு கேட்டேன். திருமணம் ஆகிட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டார். அவன் என்ன சொல்லுவார்னா, திடீர்னு எப்படி இருக்குன்னு கேட்டால், காலையில் எழும்புனா எனக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குன்னு வரோம்.
காய்ச்சல் காய்ச்சலே வரல, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவார். கே கே எனக்கு இன்னைக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு இப்படி சொன்ன உடனே காய்ச்சல் வந்துடும். அவரே வர வச்சுக்கிறார். எனக்கு கொஞ்சம் தலைவலி வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, தலைவலி வந்துடும். மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் வார்த்தையில் இருக்க அதிகாரத்தில் இருக்கிறாரு. தேவனுடைய பிள்ளைகள் என்ன வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தையில் ஒரு வல்லமை இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அதனால தான் நீங்கள் பிள்ளைகள் என்ன சொல்லணும், என்னங்க உன் பிள்ளை நல்லா படிக்க மாட்டேங்கன்னு டீச்சர் சொன்னால் கூட, இல்லை என் பிள்ளை நல்லா படிப்பான், கர்த்தர் அவனுக்கு ஞானம் தருவா, என் பிள்ளை நல்லா வருவான் பாருங்க சொல்லுங்க. கர்த்தர் அந்த வார்த்தையை கனப்படுத்துவார். அல்லேலூயா. அப்படிதான் சொல்லணும். நீ விளங்காம போயிடுவ, உனக்கு எங்க படிப்பு ஏறும், நீ முட்டாளு, வாத்தியாரே சொல்றாரு. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. என் பிள்ளை நல்லா படிப்பான், என் பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிப்பா, என் பிள்ளை உயர்ந்திருக்கும், அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. அந்த வார்த்தையில் ஒரு வல்லமை இருக்கிறது, அது அப்படியே நடக்கும். அல்லேலூயா. எப்படிங்க இருக்கிறீங்க? என்ன இருக்கிறேன், ஏதோ இருக்கிறேன் அப்படி சொல்றதுனால தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே இருக்குது. எப்படி இருக்கிறீங்க? ஆசீர்வாதமாக இருக்கிறேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரு, சந்தோஷமாக வச்சிருக்கிறாரு. பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க சொல்லணும், உங்க வாயினால் அந்த வார்த்தையை சொல்லணும். தேவன் அதை கனப்படுத்துவார். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுடைய வாயின் வார்த்தையில வல்லமை இருக்கிறாரு, அதுல மரணமும் ஜீவனும் இருக்கிறாரு. அதனால்தான் உங்களுடைய நாவின் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். விசுவாச வார்த்தைகளை நீங்க சொல்லணும். அதனால தான் இயேசு சொல்லுகிறார், நீங்க சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்துல பாருங்களேன், காத்தையும் கடலையும் பார்த்த உடனே இயேசு பிதாவை நோக்கி, பிதாவே என்னை காத்தையும் கடலையும் அமைதல் படுத்துங்க அப்படியே ஜெபம் பண்ணாரு. என்ன சொன்னாரு? இறையாது. கடலை பார்த்து பேசுறாரு, காற்றை பார்த்து பேசினார், உடனே அமைதியாகி விட்டார். பிரச்சனையை பார்த்து ஆண்டவர் பேசினார். காற்று கடல் கொந்தளிக்கிற அலைகளை போல பிரச்சனை எழும்பி வரலாம். நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே நீ அமைதியாயிரு. என் குடும்பத்தின் மேல உனக்கு அதிகாரம் இல்லை, என் குடும்பத்தை பாதிக்க உன்னால முடியாது, இயேசுவின் நாமத்தில் விலகி போ. நீங்க சொல்லணும் வாய் திறந்து. அதைத்தான் இயேசு இங்க கற்றுக் கொடுக்கிறார். எவனாகிலும் மலையை பார்த்து பேசணும், பெயர்ந்து தள்ளுண்டு போன்னு சொல்லுங்க. பிரச்சனையை பார்த்து பேசுங்க, வியாதியை பார்த்து பேசுங்க. கேன்சர் வியாதியே இயேசுவின் நாமத்தில் என் சரீரத்தை விட்டு விலகி போ. நீங்க சொல்லுங்க, அது கீழ்ப்படியும். ஆமேன்னு சொல்லுங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்து வார்த்தையில பேசினா, நீ சுகமாவாயாக, நீ போ சுகமா இருக்கிறான். அந்த வார்த்தையை ஆண்டவர் அப்படியே கனப்படுத்தினார். நம்முடைய வார்த்தையில அந்த ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை சொல்லணும்.
அதை சொல்லணும். உங்களுடைய சரீரத்தில் இன்றைக்கி வியாதி இருக்குதா? வலி, கேன்சர், ஆஸ்தமா, எந்த வியாதியாக இருக்கட்டும், கொஞ்ச நேரத்தில் ஜெபிக்க போகிறோம். என்ன ஜெபிக்கணும்னா, நீங்கள் உங்களுடைய க கை வச்சு இயேசுவின் நாமத்தினால பொல்லாத கேன்சர் வியாதியே என் சரீரத்தை விட்டு விலகி போ. வியாதியை பார்த்து நீங்கள் பேசணும். ஆஸ்தமா வியாதியை என் சரீரத்தை விட்டு விலகி போ. ஆத்ரட்டிஸ் வியாதியை என் சரீரத்தை விட்டு விலகி போ. என் சரீரத்தை பலவீனப்படுத்துகிற ஆவியே, சோர்வை கொண்டு வருகிற ஆவியே, பொல்லாத சாத்தானே என் வாழ்க்கையை விட்டு நீ விலகி போ. தலைவலியை கொண்டு வருகிற சாத்தானை உன்னை கடிந்து கொள்கிறேன், விலகி போ. வியாதிப்பட்ட குழந்தைகள் இருந்த குழந்தைகள் மேல கை வைத்து என் குழந்தையை விட்டு இந்த பொல்லாத வியாதியை நீ விலகி போ. நீங்க பேசணும். இயேசுவின் நாமத்தினால பேசும்போது அது கீழ்ப்படியும். இயேசுவின் நாமத்தில் சொல்லும்போது காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது. வியாதி கீழ்ப்படியுமா கீழ்ப்படியாதா? கீழ்ப்படி. ஆமேன்னு சொல்லுங்க. அவன் சொன்னபடியே ஆகும். அதான் இயேசு சொல்ல, அவன் சொன்னபடி ஆகும். விசுவாசத்தோடு சொல்லும்போது ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்கிற ஊழியக்காரர் கடந்த நூற்றாண்டில் இங்கிலாந்து தேசத்தில் அருமையாய் ஊழியம் செய்தார். அவரை கொண்டு ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்தார். அவருடைய அனுபவங்களை வாசித்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மரித்து போன பலரை அவர் உயிரோடு எழுப்பும்படி கர்த்தர் அவரை பயன்படுத்தி இருக்கிறார். அவருக்கு பைபிள் ஒன்று தான் வாசிக்க தெரியும். எப்பவும் பைபிள் வாசித்துக்கிட்டே இருப்பார், ஜெபித்து கொண்டே இருப்பார். அவரை ஜெபம் பண்ண கூப்பிட்டா போய் ஜெபம் பண்ணுவார், அற்புதம் நடக்கும். ஒரு சமயம் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, நடக்க முடியாத ஒரு பையன் வீல் சேரில் இருக்கிறான், நீங்கள் வந்து அவனுக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இவர் அந்த வீட்டுக்கு போனார். அவரோடு கூட சிலரும் போயிருந்தாங்க. பார்த்தா வீல் சேரில் அந்த பையன் உட்கார்ந்துருக்கிறான். அவன் வந்து சேர்லேயே நடக்க முடியாது, கால் முழங்காலுக்கு கீழே கால் சூம்பி சின்னதாகி அது தொங்கி கொண்டு இருக்கிறார். சூம்பி போன கால் முழங்காலுக்கு கீழே அப்படியே சூம்பி தொங்கி கொண்டு இருக்கிறது, அதில் உயிர் இல்லை. அவன் உட்கார்ந்தே இருந்ததுனால உடம்பு பருத்து விட்டது, பெரிய உருவம். அவர் பார்க்குறாரு, இவனை எழும்பி நடக்க சொல்லணும், ஆண்டவர் இவனை சுகமாக்கணும்னா உடம்பை பார்த்தா பெரிய யானைக்குட்டி மாதிரி இருக்கிறான், பெரிய சைஸ் ஆகி போச்சு. கால் பார்த்தா சூம்பி போய் இவ்வளோதான், எலும்பு அப்படியே தொங்குகிறது. இந்த கால் சுகமானா கூட எழும்பி நிற்க முடியுமா? அந்த அந்த கால் நின்று அந்த உடம்பு தாங்குமா அப்படின்னா மூளையில் யோசிக்கிறார். யோசித்து பார்த்தா கஷ்டம், எப்படி இவ்வளோ பெரிய உடம்பு இந்த மெல்லிஸ் காலில் நிற்கும், கஷ்டம்னு சொல்லி, ஆனால் ஜெபிக்க கூப்பிட்டுருக்காங்களேன்னு சொல்லி இவர் வந்து செத்தவங்களை கூட உயிரோடு எழுப்பினவர், ரொம்ப விசுவாசத்தில் ரொம்ப கூடினவர், ஒரு விசுவாச அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டவர், நல்ல ஒரு தேவ மனிதர். அவர் கொஞ்சம் அந்த அதை பார்த்த உடனே, சூழ்நிலை பார்த்த உடனே மூளையில் யோசித்தார். யோசித்துட்டு சொன்னார், கூட வந்தவங்களை பார்த்து, இந்த தம்பியை தூக்கி பிடிங்க, நான் உனக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னார். அவர் ஜெபம் பண்ணார். முதல்ல ஜெபிச்ச உடனே ஆண்டவர் சொன்னார், இவனை எழும்பி நடன்னு சொல்லுனார். ஆண்டவர் என்ன சொன்னார் அவர்கிட்ட? எழும்பி நட அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். இவர் பார்த்தார், இவனால் எப்படி எழும்பி நடக்க முடியும்? கால் சூம்பி தொங்குகிறது, உடம்பு பெரிய சைஸாக இருக்குது, இந்த காலில் அந்த உடம்பு நிற்க முடியாதுன்னு சொல்லி நாலு பேரை கூப்பிட்டு இவனை தூக்கி பிடிச்சிக்கிடுங்கன்னார். அவனை அப்படியே தூக்குனாங்க. கால் தொங்கி கொண்டு இருந்த அந்த காலை பிடிச்சி, ரெண்டு காலை பிடிச்சி அப்படியே ஜெபிக்கிறார். இயேசுவின் நாமத்தினால இந்த கால் சுகமாகட்டும் சுகமாகட்டும்னு ஜெபிக்கிறார். அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. அவனை தூக்கி பிடிச்ச ஆள்களுக்கெல்லாம் கை கால் உழைச்சி போச்சு. இவனை தூக்க முடியல, வச்சுட்டாங்க. அவர் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்கார், காலை பிடிச்சு பிடிச்சி ஜெபிச்சு பார்க்கார், ஒன்றும் நடக்கலை. அரை மணி நேரம் ஆகி போச்சு. பொதுவாக அவர் சொன்னாலே அற்புதம் நடக்கும். என்ன இதை நான் இவ்வளோ ஜெபிக்கிற அற்புதம் நடக்கலேன்னு சொல்லி உடனே அவர் ஆண்டவரை பார்த்தார். ஆண்டவரே, என்ன ஆண்டவரே சுகமாகலைன்னு சொல்லி. ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை தூக்க சொன்னேன்னா, நான் உன் காலை பிடிச்சி ஜெபிக்க சொன்னேன்னா, நான் உனக்கு என்ன சொன்னேன்? எழும்பி நடன்னு சொல்லுன்னு, அவ்வளோதான். நான் சொல்லாததெல்லாம் நீ செய்கிற, நான் சொன்னது என்னது? அவனை பார்த்து எழும்பி நடன்னு சொல்லு, பேசு, ஒரு வார்த்தையை சொல்லு போதும், நீ அவன் காலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னார். அப்போ தான் அவர் தவறு புரியும். ஆண்டவரே என்னை மன்னியும். சூழ்நிலை பார்த்து அவருக்குள்ள ஒரு அவிசுவாசம் வந்துட்டு அப்புறம் தெய்வ சமூகத்தில் நின்று சொன்னார், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் வாலிபனை எழும்பி நட அப்படின்னு சொன்னார். பாருங்க, ஒரு வல்லமை வந்து இறங்கினது. அவன் துள்ளி குதித்து வீல் சேரை விட்டு எழும்பி நடக்க ஆரம்பித்து விட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் அந்த வார்த்தையின் வல்லமை. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, மலையை பார்த்து நீ பேசு, நீ ஏன் பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டிருக்கிற? பிரச்சனையை பார்த்து பேசு. பாருங்களேன், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்தில் தொற்காள் என்கிற ஒரு சீஷியை குறித்து வாசிக்கிறோம். இயேசுவை விசுவாசித்த அந்த ஒரு சீஷி மரித்து விட்டாள். அவளை பேதுருவை ஜெபம் பண்ண கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே மரித்து போன அந்த பெண்ணை அவங்க சுத்தம் பண்ணி அவளை வந்து ஒரு வீட்டில் ஒரு ரூமில் படுக்க வச்சிருக்கிறாங்க அந்த பிணத்தை. இப்போ பேதுரு வருகிறார். நீங்கள் பாருங்கள், நாற்பதாவது வசனத்தில் பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாக திரும்பி தபீத்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அந்த அற்புதத்தை பாருங்களேன். செத்து போன அந்த தபித்தாளுடைய சரீரம் வைக்கப்பட்டிருக்கிறார். பேதுரு சொன்னார், எல்லாரும் வெளியே போங்க என்றார். ஏன்னா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. இந்த வேடிக்கை பார்க்கறதுனாலேயே ஆண்டவர் அற்புதம் செய்ய முடிய, என்ன சந்தேகத்தோடு சிலர் இருக்கிறதுனால தேவன் செயல்பட முடியா. அதனால பேதுரு எல்லாம் வெளியே போங்கன்னு சொல்லிட்டார். வெளியே போன உடனே இப்போ பிணம் அங்கே கட்டில வைக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் முழங்கால் படியிட்டு முதல்ல தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார். பிரச்சனை இப்போ தபித்தாள் மரித்து விட்டால் பிணம்தான் இருக்கிறது, அதுதான் அவளுக்கு மலை போல உள்ள பிரச்சனை. செத்தவள் உயிரோடு எழும்பணும்னு ஜெபிக்க கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, அதுதான் மலை போல இருக்கிற பிரச்சனை. இப்போ பேதுரு முதலாவது ஆண்டவரை பார்த்து ஜெபம் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுகிறார். என்ன ஜெபிச்சிருப்பார்? ஆண்டவரே, இவளை குறித்த உம்முடைய சித்தம் என்ன? இவள் ஒரு சீஷி, உமக்கு சாட்சியாய் வாழ்ந்த பெண், எல்லாரிடத்துல நற்சாட்சி பெற்ற பெண், இந்த மகளை குறித்த உம்முடைய சித்தம் என்ன? உமக்கு சித்தமானால் அவளை எழுப்பணும்னு கர்த்தர்கிட்ட பேசுகிறார். ஆண்டவர் சொல்லிட்டு வாழ்வதான் என்னுடைய சித்தம் சொன்ன உடனே இப்போ பிரேதத்தின் புறமாய் திரும்புகிறார். பார்த்தீங்களா? முதல்ல ஜெபம் பண்ணிட்டா. ஜெபம் பண்ணி முடித்த பிறகு பிரேதத்தின் புறமாய் திரும்பி, பிரேதத்தின் புறமாய் திரும்பி பிரேதத்துக்கிட்ட பேசுகிறார். நல்லா கவனிங்களே, செத்து போன ஒரு பிரேதத்திட்ட போய் யாராவது பேசுனா நம்ம என்ன நினைப்போம்? இந்த அற்புதத்தை கற்பனை பண்ணி பாருங்க. செத்து போய் ஒரு பிணம் கிடக்கிறாரு, உயிரற்ற சடலம், அதுகிட்ட போய் பேசுனா அது கேட்குமா? அது கேட்க முடியுமா? செத்து போன பிணம் அதுகிட்ட போய் தபித்தாளே அவனை பேச சொல்லி கூப்பிட்டா அது கேட்குமா? அதான் நடக்கிறது பாருங்க. இந்த அற்புதம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. முதலாவது ஒரு கர்த்தரிடத்துல பேசிவிட்டு இப்ப பிரச்சனை தபித்தாள், மரித்து கிடக்கிற பெண், அவளை பார்த்து பேசுகிறார், தபித்தாளே எழுந்துரு. பிணத்துக்கிட்ட பேசுகிறார். பாத்தீங்களா? அவன் சொன்னபடியே ஆகும். இயேசு சொல்லுகிறார், நீ பேசு, நீ சொன்னபடி ஆகும். அவர் என்ன சொல்றார்? தபித்தாளே எழுந்துரு. அவ்வளவுதான், உயிர் பெற்று எழுந்து விட்டாள். அல்லேலூயா. பிரச்சனை பார்த்து பேசின உடனே பிரச்சனை மாறிவிட்டாரு. ஐயோ தபித்தாள் செத்துட்டாளே, நான் என்ன பண்றது ஆண்டவரே, நல்ல சாட்சியா அந்த பெண்ணாச்சுன்னு அழுது கொண்டிருக்கவில்லை. கர்த்தரிடத்துல பேசிவிட்டு பிணத்தை பார்த்து பேசுகிறார், தபித்தாளே எழுந்திரு. அது கீழ்ப்படுகிறார். அவன் சொன்னபடி ஆகும். இயேசு லாசரு கல்லறை முன்னால நிற்கிறார். நாலு நாள் ஆகி போச்சு நாருமேன்னு சொல்றாங்க. அவ்வளோதான், சரீரத்தை கூட பார்க்க முடியல, கல்லறைக்குள்ளே இருக்குது, அது நாரி போச்சுது. அப்போ இயேசு கல்லறைக்கு வெளியே நின்று லாசருவே வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறார். லாசரு கல்லறைக்குள்ளேயா இருக்கிறான், அவனுடைய சரீரம் தான் இருக்குது. லாசருடைய ஆத்மா எங்கே போயிட்டு? தேவனிடத்தில் போயிட்டு. ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் போய்விட்டார். அவன் சரீரம் அழுகி போன சரீரம் தான் இருக்குது. ஆண்டவர் பேசுகிறார், பிணத்து கூட பேசுகிறார், லாசருவே நீ வா, எழுந்து வா.
சொன்ன உடனே ஜீவன் வந்து விட்டது. செத்து போன சரீரத்திற்குள்ள அது எழும்பி வருகிறது. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துருப்பாங்க, என்னடா இது, கல்லறை பார்த்து பேசுறாரு, செத்து போய் நாரி போன சரீரத்தை பார்த்து இவர் பேசுறாரு, அது கீழ்ப்படியுதே. அப்படிதாங்க பேதுருடைய லைஃப்ல நடக்குது. தபித்தாள் செத்து போன பிணம் பேசுகிறார், தபித்தாளே எழுந்திரு, அவள் உயிர் பெற்று எழும்புகிறாள். அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், மலையை பார்த்து பேசு, அது கீழ்ப்படியும். ஆமேன், அல்லேலூயா. உங்க சரீரத்துல வியாதி மலை போல இருக்கலாம், அதை பார்த்து நீங்க பேசணும். இயேசுவின் நாமத்தினால வியாதியே என் சரீரத்தை விட்டு விலகு நீங்க சொல்லணும். நீங்க எப்ப சொல்லுவீங்கன்னு தான் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே தேவனுடைய வல்லமை வெளிப்படும். கடன் பிரச்சனையே இயேசுவின் நாமத்தில் என் குடும்பத்தை விட்டு போ, நீங்க பேசணும். வறுமையே என் குடும்பத்தை விட்டு விலகு இயேசுவின் நாமத்தில். இந்த குழந்தைகள் வியாதிப்பட்டு விட்டால் என் குழந்தை விட்டு அந்த பொல்லாத வியாதியை விலகி போ இயேசுவின் நாமத்தில். பலவீனப்படுத்துகிற ஆவி, அசுத்த ஆவி, பயத்தின் ஆவி, நீங்க சொல்லணும், பயத்தை கொண்டு வருகிற ஆவியை என்னை விட்டு விலகி போ இயேசுவின் நாமத்தில். நீங்க சொல்லணும், நீங்க பேசணும், அது கீழ்ப்படியும். ஆமேன். அது சந்தேகப்படாமல் இருதயத்தில் விசுவாசத்தோடு சொல்லணும். பிரியமானவர்களே, செய்தியை கேட்டீங்களா? உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சா? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? சுகம், கடன் பிரச்சனை மாறணும், கற்பத்தின் கனி, தடைகள் விலகணும், காரியம் வாய்க்கணும், ஊழியம் ஆசீர்வதிக்கப்படணும். என்ன ஆசீர்வாதம் வேணும்? அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவர். விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோட சுகத்துக்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க போகிறோம். வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தாங்க மேலே கை வைங்க. இப்போ ஆண்டோடைய வல்லமை பாய்ந்து வரும். வியாதி படுக்கைகள் மாறும், கட்டுகள் அறுக்கப்படும், அசுத்த ஆவிகள் விலகி போகும். இன்று முதல் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கரம் வைத்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாய் திறந்து இயேசுவே என்னை தொடும், என்னை தாழ்த்துகிற, நீர் தொட்டு குணமாக்குன்னு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, யார் யார் விசுவாசத்தோடு இயேசுவே சுகம் தாரும், விடுதலை தாரும், ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறார்களோ, நீர் இவர்களுக்காக சிலுவையிலே மரித்ததை நினைத்தருளும். இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரம் அவளை தொடட்டும், சகல வியாதிகளும் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த வியாதி படுக்கைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். நடக்க முடியாதவர்கள் நடப்பார்களாக. எலும்புகளில் வல்லமை இறங்குவதாக, நரம்புகளில் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அற்புதமான சுகம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளுக்கு உண்டாகட்டும். காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுகிற தேவன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளுக்கு காரியங்கள் வாய்க்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும். அவள் ஜெபிக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, தேவ செய்தியை கேட்டீர்களா? உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.